இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. போர் போடணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தில் போய் மொதல் பாருங்கள், சரிங்களா? அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய போர் இயக்கக்கூடிய அந்த ஆப்ரேட்டர்ஸ், அந்த இயக்குனர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேளுங்க. அவங்களோட அறிவுரையோடு செய்யுங்க, சரிங்களா? இரண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் கேட்குறது வந்து நல்ல தண்ணி அப்படின்னு சொன்னால், ஒரு சில நேரம் ஆயிரம் அடிக்கு போர் போட்டு எண்ணூறுலேருந்து ஆயிரமாவது அடியில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியை எடுக்கிறது, அது வரையில் இருக்கக்கூடிய அந்த எண்ணூறு அடிக்குள்ள மண்ணை மூடுறது அப்படிங்கிற ஒரு செயல்பாடெல்லாம் செய்கிறாங்க. அப்படி செய்கிறது வந்து பார்த்தா, உதாரணத்துக்கு ஆயிரம் அடி போர் போட்டிங்க. போர் போட்ட உடனே அதில் பதினஞ்சு ஹெச்பி மோட்டரை, சப்மர்சிபிள் மோட்டரை உள்ளே இறக்குறது. இறக்குனதுக்கப்புறம் அதில் ஃபுல்லாக இரநூறு அடிக்கு கூழாங்கல் போடுறது. இரநூறு அடி அப்போ நிறைஞ்சிருங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய அறந்தாங்கி களி வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன பந்தா உருட்டி உள்ளே போடுறது, நிறைக்கிறது, எண்ணூறு அடியை நிறைக்கிறது. அப்போ வந்து நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த நல்ல தண்ணியை எடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு காரியம் நடக்குது. இதுக்கு கேட்குறீங்களா? அல்லது போர் போடுறது தனியாரை வச்சு செய்கிறீங்கன்னா ரொம்பவும் பார்கெயின் பண்ணாதீங்க. அவங்களோட விலையை ரொம்ப அடித்து பேசாதீங்க. அடித்து பேச பேச அவங்க வந்து பிட்டோட சைஸு, கீழே ஓடக்கூடிய பிட்டோட சைஸை மாற்றிடுறாங்க. உதாரணத்துக்கு பன்னெண்டு இன்ச்சு போர் போட்டுட்டு உள்ளே ஆறு இன்ச்சு பைப்பு நுழைக்கணும். இவங்க பன்னெண்டு இன்ச்சு முதல்ல ஒரு நூறு அடிக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, பன்னெண்டு இன்ச்சுலேயே போகாமல் பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி பிட்டுக்கு போயிடுவாங்க, பத்தே முக்கால் அப்படி. இதோட விளைவு என்ன அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஆறு இன்ச்சு பைப்புக்கு, பிவிசி பைப்புக்கு இந்த பக்கம் மூணு இன்ச்சு, இந்த பக்கம் மூணு இன்ச்சு கேப் இருக்கணும். அப்போ தான் பன்னெண்டு, ரைட்டா? இப்போ அதில் வந்து ஒவ்வொரு இன்ச்சு குறையும் போது, இல்லை அரை அரை இன்ச்சு குறையும் போது அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கிற மாதிரி கணக்கு. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் ஜல்லியை கொட்டும்போது ஜல்லி வந்து முழுமையாக பேக் ஆகிறது இல்லை, கீழே போக மாட்டேங்குது, முழு ஆழத்தில் போய் நிற்க மாட்டேங்குது, கீழேருந்து நிறைஞ்சு வரமாட்டேங்குது. பாதியிலே விடுறதோட விளைவு அந்த களி களி மண் வந்து பைப்போட ஒட்டி நின்று அந்த களிமண் கரைஞ்சு ஸ்லாட் பைப்புக்குள்ளே உள்ளே போய் போரை மூடிடுது. ஒருவேளை உங்கள் பம்ப் அங்கே இருந்ததுன்னா அந்த பம்பையும் மூடிடுது, ஓகேங்களா? அதனால் ரொம்ப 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 கவனம் இருக்கணும். டெல்டா மாவட்டத்தில் போர் போடும்போது நம்பகரமான ஆள்கிட்ட போடணும். அடுத்து வந்து பிட்டு மாறாமல் இருக்கிறத பிட்டு போடும்போதெல்லாம் அதை ஆய்வு செஞ்சு நம்ம அகலத்தில் இருக்கான்னு பார்த்து போடணும். கல் உள்ளே போடுறத கவனிக்கணும். அதாவது நூறு அடிக்கு ஒரு யூனிட்டு ஜல்லி, நூறு அடிக்கு ஒரு யூனிட் ஜல்லி. இப்போ உதாரணத்துக்குங்க எட்டு யூனிட்டு, இப்போ எண்ணூறு அடி போட்டிருக்கீங்கன்னா எட்டு யூனிட்டு கல் பிடிக்கணும். பிடிக்கலைன்னா அங்கே தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதை கவனமாக பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கவனம் எடுத்து ஆரம்பத்திலே கல் ஜல்லி கொ கொட்டும்போது வெளிநாட்டு வடமாநில தொழிலாளர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அந்த வடமாநில தொழிலாளர்கள் வேலை பார்க்குறப்ப கொ மெதுவாக கொட்ட வைக்கணும். பைப்பை ஆட்டி ஆட்டி அல்லது தட்டி நல்லா இறங்க வைக்கணும். இந்த கவனத்தெல்லாம் பார்த்துக்கங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. பைப்பு கடைசி வரலும் போய் உக்காந்துருக்கா, போர் போட்ட ஆழத்தில் போய் உக்காந்துருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பைப்பு தரமான பைப்பா, கேஜ் கரெக்டாக இருக்கா, எல்லா விதத்துலேயும் நம்மளை ஏமாற்றுவாங்க. பைப்போட ரெண்டு முனை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த கேஜ் இருக்கும். பைப்போட நடுப்பகுதி வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அவங்க தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா பைப்பை, அந்த இடத்துல பைப்பு வந்து ரொம்ப வளையும், நேராக இல்லாமல் வளைஞ்சிருக்கும். அப்படிலாம் பைப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இந்த கவனம் வைக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தில் போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தந்த பகுதியில் அவங்க மெதுவாக போர் போடுறவங்க, அவங்களுக்கு மண் தெரியும், எந்த மண்ணில் எப்படி க என்ன வேலைகள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்க சொல்லித் தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுற மாதிரி பாருங்கள். சரிங்களா? பொதுவாக டெல்டா மாவட்டத்தில் போர் போடும்போது அவசரப்பட்டு போடக்கூடாது. அது மெதுவாக போர் மெதுவாக இறங்க அவசரப்பட்டோம்னா தவறுகள் அதிகம் நடக்கும்.
ரொம்ப
அதுக்கப்புறம் இது மீண்டும் சரி பண்ணுற மாதிரி தவறு இல்லைங்க. ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா செலவழித்து போர் போட்டதுக்கப்புறம் தப்பு நடந்துச்சுன்னா நீங்கள் போரை விட்டுட்டு திருப்பி இன்னொரு போர் போடுற மாதிரி ஆகிடும். அதனால் பொறுமையாக செய்யணும். சரிங்களா? யார் செஞ்சாலும் பொறுமையாக செய்யணும். போர் போடும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கணும். இந்த கவனத்தோடு செய்யுங்க. சரிங்களா? பார்த்துக்கங்க. நன்றிங்க.